அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து அரசு வேலைவாய்ப்பு பதிவுகள் இந்த யூடியூப் சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த பதிவில் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தில் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஃபார்மசிஸ்ட்டுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு இது. கிட்டத்தட்ட நானூறு காலி பணியிடங்களுக்கு மேலே இருக்குது இந்த ஃபார்மசிஸ்ட்டுக்கானது. இந்த பணிக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்க உங்கள் கேண்டிடேட்ஸுக்கு இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அதை பற்றின முழு விவரங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். tnmrb அப்படின்னு சொல்லக்கூடிய மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் தான் இந்த மாதிரியான போஸ்ட்டை இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Pharmacist தான் போஸ்ட் நேம் வந்து கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி ஐந்து காலி பணியிடங்களுக்காக வெளியிட்டிருக்காங்க. இந்த ஃபார்மசிஸ்ட்டுக்கான சம்பள விகிதம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் சம்பள விகிதம் இருக்கும். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அதுக்கான ஸ்டார்டிங் டேட்டு பார்த்தீங்கன்னா பன் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த டேட்லேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த டேட் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து நெக்ஸ்ட் மார்ச்சில் பத்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸாம் இருக்கும். எக்ஸாம் டேட் வந்து உங்களுக்கு will be in intimated லேட்டர்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் டேட்டை உங்களுக்கு சொல்லுவாங்க. சம்பள விகிதம் முதலே பார்த்துட்டோம். இந்த பதவிக்கு மற்ற விவரங்களும் பார்க்கலாம் வாங்க. வயது வரம்பு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வயது வந்து குறைந்தபட்சம் எல்லாருக்கும் பதினெட்டு வயது இருக்கணும். அதிகபட்சம் வயது ஃபார் ஆல் கேட்டகரிஸ்க்கு வந்து fifty nine fifty nine years um fifty nine years அப்படின்னாக்கா S T, S C A, S C, M B C, D N C, B C M, B C இந்த கேண்டிடேட்ஸ்க்கெலாம் பதினெட்டுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது இயர்ஸ் இருக்கணும். அதுலேயே நீங்கள் ஓசியாக இருக்கீங்க அப்படின்னாக்கா தேர்ட்டி டூ இயர்ஸ் ஓகேங்களா. டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனுக்கு பதினெட்டுலேருந்து அதே ஐம்பத்தொம்போது தான். அதில் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன்லேயே ஓசியாக இருந்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி டூ இயர்ஸ். எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் பதினெட்டுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது இயர்ஸ் வரைக்கும் தான் ஏஜ் லிமிட்டுங்கிறது. எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஓசி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் அப்படிங்கிறது ஏஜ் லிமிட் ஓகேங்களா. இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதான் ஏஜ் லிமிட்டு, ஸ்க்ரீனில் தெரியும். நோட்டிஃபிகேஷன்லேயும் நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்கலாம். இந்த பதவிக்கான கல்வி தகுதி என்னங்கிறது பார்க்கலாம். Pharmacist தானே போஸ்ட் பார்த்தோம். அதற்கு diploma in pharmacy or bachelor of pharmacy or Pharm D இதுதான் குவாலிஃபிகேஷன். இந்த கல்வி தகுதி இருக்கவங்க இந்த Pharmacist போஸ்ட்டுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். Next, must have registered with Tamil Nadu Pharmacy Council and must keep the registration alive by renewing it regularly every year. அந்த ரிஜிஸ்டரும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்தியன் சிட்டிசன்ஷிப்பில் சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக இருக்கணும் அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. எக்ஸாம் வந்து உங்களுக்கு ரெண்டு சப்ஜெக்டில் இருக்கும். தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ஒரு ஐம்பது மார்க்குக்கும், கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் அதாவது ஃபார்மசிஸ்ட்டுக்கான ஒரு டெஸ்ட் வந்து நூறு மார்க்குக்கும் இருக்குங்க. அதில் மினிமம் மார்க்கும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான மினிமம் மார்க் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து நாற்பது மார்க்கு, மற்றவங்களுக்கும் அதே நாற்பது மார்க்கு தான். கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனுக்கு டூ ஹவர்ஸ் நடக்கும் இல்லையா, ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு, அதுக்கு நீங்கள் மினிமம் குவாலிஃபையிங் மார்க் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு முப்பது மார்க்கு, மற்றவங்களுக்கு முப்பத்தஞ்சு மார்க்கு. இந்த மார்க் தான் நீங்கள் குவாலிஃபை மினிமம் குவாலிஃபையிங் மார்க்கு, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த எக்ஸாம் முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து ஒரு கம்ப் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு உங்களை செலக்ட் பண்ணிவிடுவாங்க. அவ்வளோதான் அதில் வரும். உங்களுக்கு examination centre, hall ticket, exam டேட்லாம் அப்புறம் அப்புறம் உங்களுக்கு அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் அப்போ தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டிஏபி, பிஹெச் இந்த கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஐநூறுரூபா அப்ளிகேஷன் ஃபீஸு, மற்ற எல்லா கேண்டிடேட்ஸுக்குமே ஆயரூபா அப்ளிகேஷன் ஃபீஸு. ஓகேங்களா? இது விண்ணப்பிப்பதற்கான அந்த விபரம் காலக்கெடு டைமுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த நோட்டிஃபிகேஷனையும் எம்ஆர்பி அவங்களுடைய வெப்சைட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் நாங்கள் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தர்றோம். நீங்கள் அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயும் போயிட்டு நீங்கள் அதை பார்த்துக்கலாம். tnmrb அஃபீஷியல் வெப்சைட் வந்து M R B dot T N dot government dot in. இதுதான் அவங்க அந்த தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளம். இதில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நோட்டிஃபிகேஷனை நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. அதில் போயிட்டு நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்த்துட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் வந்து கிட்டத்தட்ட பத்தாம் தேதி வரைக்கும், மார்ச் பத்து வரைக்கும் இருக்குது. அந்த டைமுக்குள்ளே கண்டிப்பாக அப்ளை பண்ணிவிடுங்க. இதில் வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். Thank you so much.